உத்தமி அம்மா கூப்பி தழைக்கும் அம்மா. அம்மா திட்டம் தருவியில நந்தவனமா அம்மா உத்தமி தான வந்தோ. அம்மா ஐவருக்கும் பத்தினியே அழகார உத்தமியா ஓடு வரும் நேரம். அம்மா நான் தீட்டேன் பாஞ்சாலி தெரியாதோரப்பா திச்சோட உத்தமியே. அம்மா நாயாதே பத்தினியா குறை கூடாந்தி வரும் உத்தமியே. அம்மான குறிசோலும் சோலையில அம்மா சஞ்சம் கொண்டையில அம்மா அடங்கு எடுத்தோ. அம்மா அக்கினி தானியில சோலையில தானரங்கம் உத்தாமி பத்தினியே. அம்மா நான் கூப்பிட்டு அழைக்கிறம்மா கூப்பிட்டு அழைக்கிறம்மா குறகு உத்தமியே ஆடாலும் ஐயாதுரே. அம்மா எந்த நேரம் அம்மா பொறுத்தல வேணும் அம்மா தாயே சரஸ்வதி கலைவாணி. அம்மா நீ கள்ளி தேசமெல்லாம் சோழ தேசமெல்லாம் ஆகாத தேசமெல்லாம் வெந்தாமர சக்தியே. அம்மா தாயே கலைவாணி நாவில நீ மருந்து எடுத்து மொழியாம அடுக்கு மொழியே. அம்மா அடுக்கு மொழி தவறாத சோலையில நீ இருந்து அம்மா உத்தமி பாலனம்மா. அம்மா நான் எந்த தேசமும்மா கல்வி தேசமும்மா நானாரியும் கல்வியே பாடறியும் கல்வியே. அம்மா புண்ணியத்தை தேடி தந்தா புண்ணியவாதி வந்திறங்கு சோலையில வந்திறங்கு ஜோலையில வந்திறங்கு. அம்மா சித்துடுக்க வந்திறங்கு சீக்கிரமா வந்திறங்கு மும்மூர்த்தி தேவர்களும் முப்பெரும் தேவிகளே. அப்பா முந்தி கணபதியும் முக்கான கணபதியும் உங்க சண்முக சரவான ஐயாதுரே. அப்பா நம் மும்மூர்த்தி தேவர்களும் முப்பெரும் தேவிகளும் நான்கு வேதங்களும் பஞ்சபூதங்களும். அப்பா அது சாஸ்திரமோ கத்த ஐயாதுர சாஸ்திர வேதங்களும் சப்த கன்னிகளோ. அப்பா சப்த கன்னிகளும் இவர் ரெண்டு ஏழு பேரும் உத்தமியே வந்திறங்கு கொழுவுல நான் அழைக்கு.
அப்பனை அஸ்ததுக்கு பாலர்களோ இந்திரனோ சந்திரனோ அக்கினி தேவனோ யமோதமனையோ நிதி ஆண்டவரோ வர்ண தேவனையோ அங்க வாயு தேவனையோ குபேர தேவானியோ ஈசானி தேவானோ ஆகாத தேவியும் பூமாதேவியம்மா. அம்மனை அடுக்கு மொழி தவறாத உத்தமிய நான் அழைச்சு ஓடி வர வேணும் அம்மா நேரம் ஜூலையிலே. அம்மா நான் பத்து தேவம்மா பத்து திசையை கட்டி நாலு மூலையில எட்டு திசையில அம்மா முப்பத்தி ரெண்டுமே சூலோகம் திசையில குப்பெடிக்கு நேரம் அம்மா பத்தீர காளி அம்மா. அம்மா ஆகாய காளியும் அது காளியம்மா உத்தீர காளியம்மா உகர காளியம்மா உத்தீர மூயூரே. அம்மா எந்த நேரம் போய் வர எங்க சின்ன திருப்பதியா பாகாலயதுர இற்றி கொடாலியப்பா. அப்பா ஊமாதுர சாமியா கோமாதுர ஐயாரோ என் நேரம் தேசம் ஐயா சின்ன ஐயா பெரிய ஐயா. அப்பா மலையாள சின்னானோ ஏழு உத்தமியோ ஆலகட்டும் காளியம்மா கோட்டை அடிச்சு ஓடி வாரா. அப்ப கரகத்தை நம்பூட்டி புண்ணிய தேவகெல்லாம் காத்தோடி வந்தா காதுவராயனையா. அம்மா அக்கம்மா சக்கம்மா மலையாள தேசம்மா மலையாள தேசம் விட்டு நேரம் நீ இறங்கு. அம்மா கூப்பிட்டு நேரம் எல்லாம் கோவிந்தன் தங்கையாரே நாராயண கோபாலா. அப்பா அரகார அரகார சிவசிவா கோவிந்தா கோவிந்தா என்று கூவி நான் அழைக்கே. அப்பாடும் பாம்பே தானா தான் அடைஞ்ச அந்த ஆள்பவரோ. அப்ப சிவசிவா என்று சொல்லி சிவனே நான் அழைச்சேன். என் உள்ளத்தை தான் அளந்த அகி ஜோலையில சோதி அணி இருந்த என் தாயே கலைவாணி தாயே சரஸ்வதியா மகாலட்சுமி என் நாவில நீ அமர்ந்த அம்மா என் கொலுவில நீ அமர்ந்த உத்தமிய நீ அமர்ந்த தாயே உன்னை அழைச்சேன். அம்மா இந்நேரம் தேசமெல்லாம் அங்க ஏழு மலையானே ஏழு மலையை விட்டு அப்ப இந்நேரம் கீழறங்கு திருப்பதி எல்லை விட்டு சித்தூர் ஆளதாடி ஏ உனக்கு கோபால குட்டியாடா கோவிந்தா கண்ணா உனக்கு பாட்டு நான் பாடு. ஏ உனக்கு ஐயா நீ யாரு அப்பானம்மாமே ஐயா நீ வரோ எப்பானே சிட்டே பெருமாளே அப்பானியே கோபாலா கண்ணதுரே எப்பானியே யானி வரங்கே எப்பா நீ நாராயண தங்கையோ சித்தூர் இல்ல அப்பானு கூப்பிட்ட கோபால சொன்னாரா ஏ கோவிந்தா என்று சொல்லி கோபால கண்ணதுர இந்நேரம் நேரம்மடா நாமக்கல் வட்டத்தில அந்த நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் வட்டத்தில செல்லி அண்ணி அம்மா உங்க காளையம் தெருவிலே அம்மா ஆலயம் தெருவிலையோ உனக்கு தெற்க வடக்க அம்மா போகும் பாதையிலே அம்மா பாதைக்கு ஊரம்மா அங்க தெற்கு பாதைக்கும் கிழக்கு மேற்கும் அம்மா பாதை தான் அடிச்சு அம்மா பாதையில தான் அமர்ந்த அம்மா தெற்கு பாதையில தெற்கு அதிசயம்மா உனக்கு வடக்கே வாசல் என்ன புண்ணிய வாசலும்மா நிலவாசல் வச்சு அம்மா வாசல் வாசலில தானா ஆலயமோ கட்டிடத்தை சுத்தி கட்டடத்தில் அகமம்மா அம்மா கட்டடத்துள்ளே உன சக்தி அம்மா அம்மா சக்தி கலசம் அடி உனக்கு சக்தி கலசம்மா அரகர கலசம்மா பூஜை கலசம்மா மந்திர கலசமும்மா அம்மா தானோ எல்லையில புவிரிச்சு அழைக்கிறோம்பா அங்க நாமகிரி தாயாரோ அம்மா தாயே மனமளக்கும் தாயாரே தத்தினியா பத்தினி அணி இறங்கு கலசத்துல வரணும். அப்ப கிழக்கே பார்த்த வர அரங்காதான் நல்லா ஐயா துரையா அப்பா பெருமாளையா அப்ப கோட்டை கட்டி கோட்டையில தான் அடைச்சேன் கோட்டை வாசல் என்ன புரியோண்டா நரசிம்மரே அப்ப நரசிம் ஐயாதூர இன்னொரு திசையில பின்னும் புறத்தால பொறுத்த கட்டியே. அப்பா பக்தி தேசமாடா பாசம் காடாடுத்து உத்தமர் ஐயாதூர உனக்கு நட்சத்திரலங்கோ. அப்ப நட்சத்திரலங்காவோ ஆகோட உத்தமரே உனக்கு என்ன தேசமும்மா கூப்பிட்டு அழைக்கு நேரம். அப்ப வானார தேசமெல்லாம் வானார தேசமெல்லாம் வானார தேசமெல்லாம் உங்க இலங்கை தான் அழைச்ச. அப்பா கேசரி மைதானா அஞ்சான புதல்வானா அனுமான தையாதுர கூப்பிட்டு அழைக்கும் நேரம். அப்ப இலங்கைய தான் அழைச்ச தீயா தான் அழைச்ச பாதம் போட்டு வந்த ராமா ராமா என்று சிவசிவோ. அப்ப ராமா தூதானே அஞ்சு நயர் அப்பா அந்த நாமக்கல் எல்லையிலே ஆட்சி செய்ய போறோம். அப்ப பக்தி மார்க்கம் அப்பா செந்தூர தேசம் அப்பா இந்த பாசத்துக்கு தானா நான் அருமை. ஏ உன் கூட்டத்தை கூட்டியே குழுமேட வரும் அப்பா ஏழாலும் தேசத்துக்கு சுண்ணிய உத்தமரே. அப்பனை இதே உத்தமரம் வடக்கு படையாதான வெத்தீர தேசம் முன்னா பொட்டா சந்தாருக்கு உனக்கு பூஜையில நெய்யாகம் பாங்காதான் வெளிச்சம் செந்தூர் வழியேலாம் மணியா கட்டி வரும். அப்ப உனக்கு கிச்சாங்கிச்சானு கூட்டாத கூட்டியே தானா தான் உனக்கு உத்தமரை நீ இறங்கு. அப்ப உனக்கு கருவா கருவறுப்பா உத்தமரை நீ அறுப்பா ஏவ நீ அறுப்பா பிள்ளி நீ அறுப்போ. அப்ப சுத்தி காவலெல்லாம் சுத்தும் காவலெல்லாம் பல பற்றைய சக்தி மக மாரியம்மா. அம்மா பல பற்ற மாரியம்மா என்ன நீ இறங்கு கலசு நீ இறங்கு. அம்மா அதான் ஐயாதூரே சுத்தி காவலம்மா சிறிதேவ காவல் என்ன கருப்பசாமி ஐயாதூரே. அப்ப ஈரேழும் கட்டிடத்தை குளியாம் குடியொன்னும் குலதேவசாமி அப்பா நீ மதுரை தேசத்தில. அப்ப மதுரை தேசத்தில ஆண்டாலும் வீரனப்பா என் மதுரை வீரசாமி ஆடாலும் எல்லையிலே.
அப்ப ஆலயத்து பிம்புறம்மா ஆலயத்து பிம்புறம்மா உனக்கு வடக்கே வாசல் என்ன ஆனாலும் உத்தமரே. உனக்கு ஆளா விருச்சமப்பா அரச விருச்சமப்பா மதுரை வேற சாமி உனக்கு புட்டி சாராயம். உனக்கு ஆம்பா தொம்பூர உனக்கு கல்லு தான் அடைச்சான் புட்டி சாராயம் தானா போதையிற. அப்பா உனக்கு வெள்ளையம்மா பொம்மையம்மா தாயாரும் பத்தினிய தானா வந்திறங்கும். அப்பா குலகாக்கும் உத்தமரே குடிகாக்க வந்தவரே குலதெய்வ சாமியை போ. அப்பா தானே அழைக்கிறம்பா வழி விட்டு நிக்க உத்தாமி உள்ளவரா. அப்ப சுத்தி தேவதையும் சுத்தி தேவதையும் தானா வழி விட்டும் உத்தாமி உள்ளவரா. அப்ப என் குலசாமி உத்தரவு தானா கேட்டு வரா தாயாரும் சரஸ்வதியும். அப்ப கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் பெருமாள் சதுரே. அப்ப திட்டாங்குடி திட்டாங்குடி அங்க பெருமாள் ஐயாதுரே. அப்போ குலசாமி பேர சொல்லி குலமே காத்து வந்தா என் குலசாமி உன்ன அழைச்சேன். அப்பா அண்ணாரும் தம்பியும் இவ ரெண்டு ஏழு பேரும் முத்தமையும் நேரம் பொறுப்போடுங்க ஐயாதுரே. அப்பா ஆனைக்கட்டு சங்கிலியா தோடு இந்நேரம் புறப்போடுற முத்தையா இந்நேரம் வந்துருங்க. அப்பா நீ பூமாலையா தூர பூமாலையா தூர போட்டா புள்ளி தவறாத ஐயா தூரே. அப்பா நீ வடக்கு திசையே வடக்கு திசையில ஆந்தார் உத்தமரம். உனக்கு ராயாதுரையே ராயாதுரையா அப்பா உனக்கு பாதார கட்டையே உனக்கு பாதார கட்டையப்பா ராயா துர்ரசாமி உனக்கு கூப்பிட்டு அழைக்கிறப்போ. அப்பா உனக்கு ராயா அப்பா உன்ன அழைச்சேன் தா உன்ன அழைச்சேன் தந்தையும் தாயுமே உனக்கு பச்சி அம்மா. அம்மா ஓ அம்மாரி செய்வேரியே ஆயா எல்லையிலே. அப்பா நீ பூமாரே ஐயாதுரே.
அம்மா நீ வந்ததே ஆயனிய வந்தோ அப்பாடி குமாரே ஆயானி பச்சி அம்மா என் தாயே மனமலர்கோ. தொண்டை கட்டுங்க சாம்பிராணி தொண்டை அண்ணா எடுத்துக்கணும்.